Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அனுமன் ஜெயந்தியானது கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள்ல அனுமனை நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், ஏன் இந்த நாள்ல அனுமன் ஜெயந்தியானது கொண்டாடப்படுகின்றது என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லா பண்டிகையுமே வருடத்திற்கு ஒரு முறை தான் கொண்டாடப்படும். ஆனா அனுமன் ஜெயந்தி மட்டுமே இந்தியாவில் இரண்டு நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. நம்மளுடைய தமிழ்நாட்டுல மார்கழி மாதத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரத்தோடு அமாவாசை திதி வரக்கூடிய நாள்ல தான் அனுமன் ஜெயந்தியானது கொண்டாடப்படும். ஆனா வட மாநிலங்கள்ல பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதி அன்று அனுமன் ஜெயந்தியானது கொண்டாடப்படுகின்றது. அவர்கள் இதை பூர்ணிமா திதி என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில வட மாநிலத்தவர்கள் கொண்டாடக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தியானது பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று வருகின்றது. அன்று நாம் அனுமனை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம், அல்லது வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகும். அது மட்டுமல்லாமல் தைரியமானது நமக்கு அதிகமாகும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாள்ல நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அனுமனின் பிறப்பை கௌரவிக்கக்கூடிய ஒரு புனிதமான பண்டிகை தான் அனுமன் ஜெயந்தி. விசுவாசம், பக்தி மற்றும் தன்னலமற்ற சேவையின் பிரதிநிதியாக அனுமனானவர் காணப்படுகின்றார். ராமாயணத்துல வரக்கூடிய மிக முக்கியமான கதாபாத்திரங்கள்ல ஒருவரான அனுமன் தனது அசைக்க முடியாத வலிமை, துணிச்சல் மற்றும் பக்திக்கு பெயர் பெற்றவர். அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் ஆகிய அனைத்தையும் அனுமன் ஒன்றாக அமைய பெற்றவர். சீதாதேவியால் சிரஞ்சீவி என்று ஆசி பெற்றவர். அவர் பிறந்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுறோம். அனுமன் மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்துல அவதரித்தவர். ராமாயணத்துல இணையற்ற இடத்தை பிடித்தவர். தென் மாநிலங்கள்ல இந்த அனுமன் ஜெயந்தியானது மார்கழி மாதத்துல கொண்டாடப்படுகின்றது. ஆனா வட மாநிலத்தவர் பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியில வரக்கூடிய நாளை தான் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகின்றார்கள். அந்த நாள்ல நாமும் அனுமனை வழிபட்டு அவருடைய ஆசிகளை பெற்றுக்கொள்வதில் எந்த விதமான தவறுமே கிடையாது.
இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தியானது ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. பூர்ணிமா திதி ஏப்ரல் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு முடிவடைகின்றது. அனுமன் ஜெயந்தி கொண்டாடுவதற்கான வரலாறை நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பஞ்சரங்கபலி என்ற மற்றொரு பெயரால் அறியப்படும் அனுமன் தனது நித்திய பக்தி மற்றும் இணையற்ற வீரம் காரணமாக இந்த புராணங்கள்ல மிகவும் போற்றப்படும் கதாபாத்திரமாக மாறிவிடுகின்றார். காற்று தெய்வமான வாயு அனுமனின் பிறப்பை முன்னரே தீர்மானித்தார். அவர் குரங்காக இருக்கும்படி சபிக்கப்பட்ட அப்சரா அஞ்சனாவிற்கும் குரங்குகளின் ராஜா கேசரிக்கும் பிறந்தார். விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமரை சந்தித்தது அனுமனின் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றியது. அசுர மன்னன் ராவணனின் பிடியிலிருந்து ராமரின் அன்பு மனைவி சீதையை மீட்கும் பணியில் அனுமன் கடவுளின் தீவிர பக்தனாக மாறினான். ராமரின் நிலையான விசுவாசத்தாலும் ஈடு இணையற்ற துணிச்சலாலும் ராவணனின் படையை எதிர்த்து போராட அனுமன் உதவினார். போரில் பலத்த காயங்களுக்கு ஆளான ராமரின் சகோதரர் லக்ஷ்மணனின் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு மூலிகையை பெறுவதற்காக ஒரு முழு மலையையும் தானாக இழுத்துச் சென்று தனது பெரும் சக்தியை வெளிப்படுத்தினார். ராமா என்ற சொல்லை எந்த இடத்தில் சொல்கின்றோமோ அந்த இடத்திலெல்லாம் அனுமன் இருப்பது நிச்சயம். இவர் இருக்கும் இடத்தில் வெற்றியை தவிர வேறொன்றிற்கும் இடமே இல்லை என்பது ஒரு நம்பிக்கை. சமஸ்கிருதத்துல அணு என்பதற்கு தாடையும் மண் என்பதற்கு பெரிதானது என்பதால் அனுமன் என்பதற்கு பெரிய தாடைகளை உடையவன் என ஒரு பெயர் காரணமும் உண்டு. அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து ராம நாமம் சொல்லி வணங்கி உபவாசத்தை தொடங்க வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய ராமர் அல்லது அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். வசதி இருந்தால் வடை மாலை சாற்றியும் வெண்ணெய் காப்பு சாற்றியும் வழிபடலாம். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தையும் கொடுக்கலாம். வீட்டில் ஆஞ்சநேயர் படம் வைத்து அஷ்டோத்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வெண்ணெய், உளுந்த வடை, பொறி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, தேன், பானகம், இளநீர் போன்றவைகளை நெய்வேத்தியமாக படைக்கலாம். அன்று துளசிதாசரின் அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தும் ஸ்ரீ ராம நாமம் ஜெபித்தும் அனுமன் காயத்ரி சொல்லியும் அவரது அருளை பெறலாம். ஸ்ரீ ராமஜெயம் என எழுதுவதும் நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும்.
அனுமன் ஜெயந்தி அன்று நாம் விரதம் இருந்தால் சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடுவதோடு வாழ்க்கையில நலம் பெருகும். அனுமன் காயத்ரி மந்திரம் மூன்றே வரிகள் தான். ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை முடிந்தவரை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அனுமன் காயத்ரி மந்திரம்: ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்திராய தீமகி தன்னோ அனுமன் பிரசோதயாத். இந்த அனுமன் காயத்ரி மந்திரத்தை முடிந்தவரை இந்த அனுமன் ஜெயந்தி நாளன்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாள்ல அனுமனுக்கு மாலை அணிவித்து வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு மாலைக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அது என்ன அப்படின்றத கண்டிப்பாக நாம் தெரிந்து கொண்டு அந்த மாலையை சாற்றி அனுமனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். அனுமனுக்கு துளசி மாலை சாற்றுவதால் ஸ்ரீ ராமபிரான் கடாட்சம் பெற்று நற்கல்வி செல்வத்தை பெறலாம். அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதன் மூலம் நாம் ஈடுபடும் அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். அனுமனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவதால் வாழ்வில் எதிரிகளின் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. ராம ராவண யுத்தத்தின் போது ராமரையும் லக்ஷ்மணரையும் தன் தோளில் சுமந்து கொண்டு செல்லும் போது ராவணனின் சரமாரியாய் தொடுக்கப்பட்ட அம்பால் அனுமன் தாக்கப்பட்டார். அந்த காயத்திற்கு மருந்தாக தன் உடலில் வெண்ணெய் பூசிக்கொண்டாராம். அதனால் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றும் பழக்கம் வந்துள்ளது. வெண்ணெய் சீக்கிரமாக உருகும் தன்மை உள்ளதால் அந்த வெண்ணெய் உருகுவதற்கு முன்பாகவே நாம் நினைத்த காரியம் நடந்துவிடும் என்பது ஐதீகம். எவர் ஒருவர் அனுமனை இறுக பற்றி கொள்கின்றார்களோ அவர்களுக்கு சனி பகவானுடைய பாதிப்பானது நீங்கும். எல்லோரையும் விதிப்படி கலங்கச் செய்யும் சனி பகவானையே ஒருமுறை அனுமன் கலங்கச் செய்தார். ராமபிரான் சீதா பிராட்டியாரை மீட்க ராவணனுடன் போரிடுவதற்காக இலங்கைக்கு பாலம் அமைக்கும் திருப்பணியில் அனுமன் தீவிரமாக இருந்தபோது சனி பகவான் அனுமனிடம் வந்து, உன்னை நான் விதிப்படி இரண்டரை மணி நேரம் பிடிக்க வேண்டும். உன் உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் இரண்டரை மணி நேரம் இருந்துவிட்டு போய்விடுகிறேன் என்றார். அதற்கு அனுமனும், கடமையை செய்து கொண்டிருப்பவர்களை தொந்தரவு செய்வது தவறு, வேண்டுமென்றால் எனது தலைமேல் உட்கார்ந்து கொள் என்றார். சனி பகவானும் தலைமேல் ஏறி அமர்ந்தார். அனுமன் கல்லையும் மலைகளையும் மாறி மாறி தலையில் ஏற்றி தனது பணியினை தொடர்ந்தார். பாரம் தாங்க முடியாத சனி பகவான் அலறினார். சொன்ன சொல் தவறக்கூடாது, இரண்டரை மணி நேரம் கழித்துதான் இறங்க வேண்டும் என்றார் அனுமன். இரண்டரை மணி நேரம் கழித்து தலையிலிருந்து இறங்கிய சனி பகவான் அனுமனிடம், இனி ராம பக்தர்களையும் ஆஞ்சநேய பக்தர்களையும் தொடுவதில்லை என கூறிவிட்டு சனி பகவான் அகன்றார்.
அனுமனுக்கு துளசி சாற்றி வழிபட்டால் சனி பகவானுடைய பாதிப்புகளிலிருந்து நாம் விடுபடலாம். ஆக உளுந்தால் செய்யப்பட்ட மாலையை அனுமனுக்கு சாற்றி வழிபடும் பொழுது ராகு தோஷமானது தொலைந்து போகின்றது. இந்த நாள்ல அனுமனுக்கு படைக்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து பொருட்களை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவதாக மல்லிகை பூ, வெற்றிலை பாக்கு, வடை மாலை, குங்குமப்பூ சாதம் மற்றும் செந்தூரம். மல்லிகை பூ அனுமனை வணங்குவதற்கு இந்த பூக்களை நாம் பயன்படுத்த வேண்டும். ஐந்து மல்லிகை பூக்களை சமர்ப்பித்தால் அனுமன் சந்தோஷப்படுவார் என்பது நம்பிக்கை.
Aishutte
அது மட்டுமல்லாமல் மல்லிகை எண்ணெயை குங்குமத்துடன் சேர்த்து அனுமனுடைய சிலைக்கு பூசினால் கெட்ட சக்திகள் நம்மை விட்டு போகும். இது அனுமானின் ஆசிர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெற சிறந்த வழியாகும். வெற்றிலை பாக்கு கஷ்டமான நேரங்கள்ல அனுமான் நமக்கு உதவுவார். நம்முடைய ஆசைகள் நிறைவேறவும் அனுமனின் ஆசிர்வாதம் கிடைக்கவும் அவருக்கு வெற்றிலை பாக்கு கொடுக்கலாம். அனுமான் நல்ல மனசு உள்ளவர். அவர் தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த தீங்கும் வரவிட மாட்டார். பாக்கு அவருக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு பொருள். அதை கொடுத்தால் அவர் சந்தோஷப்பட்டு நமக்கு உதவி செய்வார். பக்தர்கள் அனுமான் ஜெயந்தி அன்று இதை படைத்து வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி அனுமானுடைய ஆசிர்வாதத்தை பெறலாம். அனுமனுக்கு விருப்பமான வடைமாலை சாற்றி வழிபட்டால் நமக்கு வேண்டிய நலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அனுமனுக்கு வடைமாலை சாற்றி அதை மற்றவர்களுக்கு கொடுத்து சாப்பிடுவதால் நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். இதனால் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். குங்குமப்பூ சாதமானது அனுமனுக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு சாதம். அதை கொடுத்தால் அவர் சீக்கிரமாக சந்தோஷப்படுவார். இது தடைகளை நீக்கி அமைதியையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். கஷ்டமான நேரங்கள்ல இதை கொடுத்தால் அனுமான் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். அனுமனுக்கு செந்தூரம் கொடுத்தால் தைரியமும் அறிவும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும், சந்தோஷமும் செல்வமும் பெருகும். இது நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி வாழ்க்கையில வெற்றி பெற கண்டிப்பாக உதவும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாள்ல நாமும் அனுமனை வேண்டி ராம நாமம் சொல்லி அனுமனுடைய பேரருளை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Aishutte Channel.